வணக்கம் நண்பர்களே. பொதுவாக நம்மளுடைய ஜாதகத்தில் எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி நமக்கும் ஒரு ஆசை இருக்கும். எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பிறந்த உடனே யோகாதிபதி தசை வரப்போகிறது இல்லை. ஒரு சில பேருக்கு பிறந்த உடனே வந்துடும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மத்தியப வயசில் வரும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்திம காலத்தில் வரும். சரிங்களா? இது நம்மளுடைய கர்மாவின் அடிப்படையில் நமக்கு இந்த மாதிரி அமைப்புகள் வந்து நடக்குது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு லக்னத்துக்கு பிறக்கும்போது யோகாதிபதி தசை நடந்துச்சு அப்படின்னா, அவருக்கு மத்தியப வயசுல யோகாதிபதி தசை நடந்துச்சு அப்படின்னா, அந்திம காலத்துல யோகாதிபதி தசை நடந்துச்சு அப்படின்னா 100% யோகம் தரும் மட்டும் தயவு செஞ்சு நம்பிப்படாதீங்க. ஓகேங்களா? ஒரு 20% தரும். ஒரு 20லேருந்து 30% தரும். அதற்காக நமக்கு யோகாதிபதி தசைன்னா என்ன சொல்றோம்? லக்னத்துக்கு 1ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, அப்புறம் 4, 7, 10ஆம் அதிபதி, இவர்கள் வந்து லக்னாதிபதிக்கு நண்பராக இருக்கும்போது இந்த கேந்திராதிபதிகள், கேந்திரத்துல இருக்கிற அதிபதிகளுடைய தசையும் நமக்கு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு தான் மூல நூல்கள்ல நம்மளுடைய வகுப்புலலாம் நம்ம அப்படிதான் படிச்சிருப்போம் இல்லைங்களா? ஆனா நல்லா கவனிங்க, அந்த ஒரு பாவங்கள் மட்டும் எல்லாருக்கும் நடக்க போறதில்லை. நடந்த அத்தனை பேத்துக்கும் அந்த யோகத்தை கொடுக்க போறதில்லை. நல்லா தெளிவாக கவனிச்சுங்க. இந்த வீடியோவில் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு அப்பாயின்மெண்ட் பார்க்கும்போது அவருக்கு வாழ்நாள் முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த யோகாதிபதி தசையே வராது. அவர் அந்த மாதிரி அமைப்பில் வந்து பிறந்துட்டார். சரிங்களா? அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். நான் சொன்னேன், சார் உங்களுக்கு இது வரைக்கும் ஆவரேஜான அமைப்பு தான், உங்களுக்கு அடுத்து இந்த கிரகம் உங்களுடைய லக்னத்துக்கு அவர் அவயோகம் தான். ஆனால் அவருடைய தசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்க போகுது. அதற்கு காரணம் அப்படின்னு சொல்லி நிறைய விளக்கங்கள் வந்து கொடுத்தேன். அதை அவர் ஏற்றுக்கிட்டாரு. ஓகேங்களா? அவருக்கு அது நல்லபடியாக தான் திசைகள் வந்து பலன்கள் நடக்க போகுது. சரி, அதே மாதிரி தான் இன்றைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 3, 6, 8, 12 இது 3 நாலுமே பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் மறைவு ஸ்தானங்கள் சொல்லப்பட்டிருக்கு. 3ஆம் இடம் என்ன சார்? தைரியம், வீரியம், வெற்றி, விஜயத்தை குறிக்குமா? சரிங்களா? 6ஆம் இடம் கடன், எதிரி, வம்பு, வழக்கு, வேலையை குறிக்குமா? சரி. 8ஆம் இடம் மரணம், ஆயுள், பயம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய திடீர் அதிர்ஷ்டம், லாட்டரி, ஷேர் மார்க்கெட்டு, வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டிலேருந்து நமக்கு வரக்கூடிய பொருளாதார உதவிகள், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் சொல்லலாம். மிகப்பெரிய தனலாபத்தையும் இந்த 8 வந்து குறிக்கும். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம். 12ஆம் வந்து அயன சயன போகஸ்தானம்னு சொன்னாலும் இது வந்து விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லப்பட்டது. நம்மளை வந்து பிறந்த இடத்துலேருந்து வெளியூரில் நகர்த்தி நமக்கு அதன் மூலியமா நமக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய பாவம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 3க்கு கேந்திரம் 6. நல்லா கவனிங்க, 3க்கு கேந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவமும் வரும். 6க்கு இன்னொரு கேந்திரமாக பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவம் வரும். 12ஆம் இடத்துக்கு ஒரு திரிகோணாதிபதியாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய 3ஆம் பாவமும் 8ஆம் பாவமும் வரும். இப்படி தான் நம்மளுடைய ஜோதிட அமைப்புகள் இருக்குது. அதனால் 3, 6, 8, 12 ஒரு மனிதனுக்கு கிரகத்தின் இருந்து திசை நடந்துச்சுன்னா அது யோகம் கொடுக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது. என்ன, மற்றவர்களுக்கு அந்த 1, 5, 9 100% யோகத்தை கொடுத்தால், கேந்திராதிபதிகள் வந்து பார்த்தீங்கன்னா 80% கொடுத்தா, இவங்க 60% கட்டாயம் யோகத்தை கொடுக்கணும். 60% யோகம் கொடுத்தாவே போதும் சார், வேற என்ன சார் நமக்கு வேணும்? நல்லா கவனிச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகத்தினுடைய சாராம்சத்தை மட்டும் சொல்கிறேன். ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து அலுவலகத்தில் இல்லை, கொஞ்சம் வெளியில் இருக்கிறோம். அதனால தான் இந்த வீடியோ வந்து வெளியில் ஷூட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஓகே, நல்லா கவனிங்க. ஒரு நண்பர் ரிஷப லக்னம், அவர் பிறக்கும்போதே சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்துட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு யோகாதிபதியுடைய தசை வந்து பார்த்தீங்கன்னா சனி தசையும் புதன் தசை தான். அது பின்னாடி தான் வரும். ஓகேங்களா? பின்னாடினா ஒரு 55 வயசுக்கு மேலே தான் வரும். ஆனால் இடையில இந்த 37, 38 வயசுல சூரியனுடைய இருப்பை பொறுத்து, ஓகேங்களா, 30 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளார கட்டாயம் குரு மகா தசை வரும். இந்த குரு இந்த லக்னத்துக்கு ஆகாத ஆளு. நல்லா கவனிங்க. இந்த ரிஷப லக்னத்துக்கும் துலாம் லக்னத்துக்கும் குரு பகவான் ஆதிபத்திய விசேஷம் இல்லாத, ஆனால் அவர் கண்டிப்பாக காரக நன்மை கண்டிப்பாக தருவார், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. சரி, அவர் அது கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாரா இல்லையாங்கிறது தான் நம்மளுடைய அடுத்த கட்ட ஆய்வு. சரி, நண்பருக்கு ரிஷப லக்னம் வச்சுக்கோங்க. 6ஆம் இடத்துல குரு, அவரிலிருந்து ஒரு 10 டிகிரிக்குள்ளார பின்னாடி சனி பகவான் இருக்கிறார். அப்போ இந்த ஜாதகத்துல குருவும் சனியும் 10 டிகிரிக்குள்ளார இணைஞ்சிருக்காங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. குருவும் சனியும் 10 டிகிரி. சனி ஒரு பாவ கிரகம், ஆனா ரிஷப லக்னத்துக்கு ஒரு ராஜயோகாதிபதி. குரு வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமாதிபதி, லாபாதிபதி. அவர் வந்து 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா சனி பகவான் உட்காந்துருக்காரு. ராஜயோகாதிபதியோட 8ஆம் அதிபதி சேர்றார். மூல நூல்கள் சொல்லப்பட்ட ஒரு விதிகளை இப்போது நான் இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். லக்னாதிபதியோடையோ 5ஆம் அதிபதியோடையோ 9ஆம் அதிபதியோடையோ எந்த கிரகங்கள் இணையதோ அந்த கிரகம் தன்னுடைய ஆதிபத்திய பலனை குறைத்து செய்யும் அப்படிங்கிறது ஒரு விதி. அப்போ ரிஷப லக்னத்துக்கு குரு 8 11ஆம் அதிபதி இல்லைங்களா? அப்போ 8ஆம் இடமான துர்ஸ்தானம் அது. அப்போ அந்த அமைப்பை வந்து இங்க குறைச்சு செய்யக்கூடிய அமைப்பு சனி குருவுடைய சேர்க்கையில இது வந்து இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். நண்பருக்கு குரு தசை நல்ல சூப்பராக தான் இருக்குது. நான் அவர்கிட்ட சொல்றேன், இதை விட உங்களுக்கு சனி மகா தசை சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். இது 1980 81 பிறந்தவங்களுக்கு இந்த குரு சனி இணைவு வந்து இருந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ இங்கே 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு 6ஆம் இடத்துல, இன்னொரு பழமொழி இருக்கு, கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். ஓகேங்களா? ஒரு 8ஆம் அதிபதி இன்னொரு 6ஆம் இடத்துல வந்து கெட்டுறார். பொதுவாக 8ஆம் அதிபதி எங்க இருந்தாலும் அந்த வீடு பலகீனம் அடையும். ஓகேங்களா? அந்த அமைப்பின்படி 8ஆம் அதிபதி 6ஆம் இடத்துக்கு வரும்போது அந்த இடத்துல ஒரு பலகீனம் வருது. அப்போ கடன், நோய், எதிரி இதெல்லாமே இவருக்கு இருந்து காணா போயிருக்கும். அதே மாதிரி இவருக்கு ஏதாவது ஒரு நோய் வந்துச்சுன்னா இந்த நோய்க்கு இவரே மருந்தை ரெடி பண்ணிடுவார். ஏன்னா 6ஆம் இடத்துல குரு இருக்கு, ராஜயோகாதிபதியோட இணைஞ்சிருக்கு 10 டிகிரிக்குள்ளார. அப்படிங்கிற போது இவரே எல்லாத்தையும் கண்டுபிடிப்பார். இவர் போய் ஒரு பிரச்சனை அப்படின்னா மருத்துவர்கிட்ட போய் பிரச்சனையை மட்டும்தான் அவர் சொல்லுவார், தவிர மெடிசன் மருத்துவர் எழுதி தருவார். அந்த அளவுக்கு இவருக்கு வந்து தன்னுடைய உடல்நலை பற்றி ஒரு அக்கறை இருக்கும். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எதிரி. இவங்க கிட்ட எதிரி யாருமே வந்து பார்த்தீங்கன்னா நேருக்கு நேராக என்னெல்லாம் ஜெயிக்க முடியாது. ஓகேங்களா? கண்டும் காணாம தான் ஜெயிச்சுட்டு இருப்பாங்க தவிர எதிரிகிட்ட இவங்க ஜெயிச்சிருவாங்க. பொதுவாக யாரையும் எதிரியா நினைச்சுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இந்த அமைப்பு இப்போ ஏன்னா உதாரணத்துக்கு நம்ம எடுத்த லக்னத்துக்கு இது வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ இங்க 8ஆம் அதிபதி 6ஆம் இடத்துக்கு வரும்போது நல்ல யோக பலன்களை தருது. சரி, 3ஆம் அதிபதியுடைய நட்சத்திரத்திலேயோ, 3ல இருக்க கிரகத்தினுடைய நட்சத்திரத்திலேயோ, 11ல இருக்க கிரகத்தினுடைய நட்சத்திரத்திலேயோ இருந்தா கட்டாயம் இது 100% நல்ல யோக பலனை நான் அதாவது அனுபவ ரீதியா சொல்றேன், இது கொடுக்கும். 1, 5, 9ஆம் பாவம் கொடுத்த பலனை விட 1, 4, 7, 10 பாவத்தை கொடுக்கறதை விட 3, 6, 8, 12 இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய திசைகள் நடக்கும்போது உங்களுக்கு வருமானமும் வரும், விரயமும் வரும், அலைச்சலும் வரும், முன்னேற்றமும் தரும். இவ்வளவும் கலந்து தான் வரும். நீங்க பாட்டா வீட்டில் இருக்கும்போது வீட்டில் இருந்துக்கிட்டே உங்களுக்கு வருமானம் வரல, ஒரு விஷயத்துக்கு முயற்சி செய்யாமலே வருமானம் வரலன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு இது 3, 6, 8, 12 உங்களுக்கு எந்த வகையில் சப்போர்ட் பண்ணாது. ஓகேங்களா? முயற்சி வேணும், அலைச்சல் வேணும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய லைஃப்ல அடிபட்டிருக்கும், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், அடி மேல் அடி வாங்கி அதன் பிறகு நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த 6ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் இருக்கக்கூடிய கிரகங்கள் நமக்கு சொல்லி கொடுத்துரும். சரிங்களா? அதன் மாதிரி இந்த 3, 6, 8 வந்ததுக்கப்புறம் கடைசியாக தான் 12ஆம் இடமான விரயம் நடக்கும். அப்போது இந்த 3, 6, 8, 12ல இருக்கக்கூடிய கிரகத்தின் தசை நடக்கும்போது கண்டிப்பாக ஒருத்தர் வீடு கட்டுவார், இடம் வாங்குவார், குழந்தைகளை படிக்க வைப்பார், திருமணம் செஞ்சு வைக்கிறார். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதனால இந்த மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னா இதுவும் ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். உங்களுடைய லக்னமும் லக்னாதிபதியும் மறைவு ஸ்தான அதிபதிகள் யாரோட இணைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த யோகங்கள் வந்து கூடுவதும் குறைவதும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு உங்க முன்னாடி ஷேர் பண்ணியிருக்கேன். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நம்புறேன். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.